நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிகம் NANMAIGAL பெற, NANMAIGAL நம்மை வந்து அடைய நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு கொடுத்துருக்கிறவர் திருநாவுக்கரசர். கொடுத்துருக்கிற ஸ்தலம் வந்து திரு அண்ணாமலை. இறைவனை நோக்கி பாடி அருளி இருக்கார். இந்த பதிகத்தை நம்ம பாட நம்மளோட வினைகள் எல்லாம் நீங்கி, பாவங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு NANMAIGAL வந்தடையும் அப்படின்னு நாவுக்கரசர் இந்த பதிகத்தில் நமக்கு சொல்கிறாரு. பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். பட்டி ஏறுகந்து ஏறி பல இலம் இட்டமாக இரந்துண்டுழி தரும் அட்டமூர்த்தி அண்ணாமலை கைத்தொழ கெட்டுப்போம் வினை கேடில்லை காண்மினே. பெற்ற மேறுவர் பெய் பலிக்கென்று அவர் சுற்றமா மிகுத்தொல் புகழாலோடும் அற்றம் தீர்க்கும் அண்ணாமலை கைத்தொழ நல் தவத்தோடு ஞானத்திருப்பரே. பல்லில் ஒடு கையேந்தி பல இலம் ஒல்லை சென்றுணங்கள் கவர்வாரவர் அல்லல் தீர்க்கும் அண்ணாமலை கைத்தொழ நல்ல ஆயின நம்மை அடையுமே. பாடி சென்று பலிக்கென்று நின்றவர் ஓடிப்போயினர் செய்வதொன்று என்கொலோ ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போகும் நம் மேலை வினைகளே. தேடி சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர் ஆடிப்பாட அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. கட்டியொக்கும் கரும்பின் இடைத்துணி வெட்டி வினைகள் பாடும் விகீர்த்தனார் அட்டமூர்த்தி அண்ணாமலை மேவிய நட்டமாடியை நன்ன நன்காகுமே. கோணிக் கொண்டையர் வேடம் முன் கொண்டவர் பாணி நட்டங்கள் ஆடும் பரமனார் ஆணிப் பொன்னின் அண்ணாமலை கைத்தொழ பேணி நின்ற பெருவினை போகுமே. கண்டம் தான் கருத்தான் காலனார் உயிர் பண்டு கால் கொடு பாய்ந்த பரமனார் அண்டத்தோங்கு அண்ணாமலை கைத்தொழ விண்டு போகும் நம் மேலை வினைகளே. முந்தி சென்று முப்போதும் வணங்குமின் அந்திவாய் ஒளியான் தன் அண்ணாமலை சிந்தியாய் எழுவார் வினை தீர்த்திடும் கந்தமாமலர் சூடும் கருத்தனே. மறையினோடு மாலவன் காண்கிலா நிறையும் நீர்மையும் நின்றருள் செய்தவன் உறையும் மாண்பின் அண்ணாமலை கைத்தொழ பறையும் நாம் செய்த பாவங்கள் ஆனவே. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் அருளியிருக்கிற இந்த பதிகத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து பாடி இறைவனை நோக்கி திரு அண்ணாமலை இறைவன் நமக்கு எல்லா பாவங்களையும் நீக்கி நன்மைகளையும் கொடுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பத ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.